இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி தோல்வியை தழுவியது விமர்சனத்தை ஏற்படுத்திய நிலையில இரண்டாவது டெஸ்ட் போட்டி வந்து வரும் புதன்கிழமை தொடங்குகிறது. கீழ்வரிசை வீரர்கள் வந்து ரொம்ப சொற்பமான ரன்கள்ல வந்து ஆட்டம் இழந்ததும் முதல் போட்டியின் தோல்விக்கு ஒரு முக்கியமான காரணமாக கூறப்பட்டுச்சு. இதனையடுத்து இந்திய அணியின் பந்து வீச்சு வரிசையை மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் வந்து பயிற்சியாளர் கம்பீர் இருக்கிறார். இந்த நேரத்தில் இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கான இந்திய அணியில வந்து 3 மாற்றங்கள் செய்யப்பட வாய்ப்பு இருக்கு. அதாவது முதலாவது மாற்றமாக வந்து ஜடேஜாவுக்கு பதிலாக குல்தீப் யாதவ் வந்து அணியில இடம் பிடிக்க வாய்ப்பு உள்ளதாகத்தான் தற்போது தகவல் வெளியாகியிருக்கு. ஏன்னா கடந்த போட்டியில ஜடேஜாவின் பந்து வீச்சில் வந்து பெரிய அளவு தாக்கத்தை வந்து ஏற்படுத்தல. நான் பேட்டிங்ல வந்து அவர் சாதிக்கலாம். தினம் வந்து மொத்தமாகவே அவர் வந்து முதல் டெஸ்ட் போட்டியில ஒரே ஒரு விக்கெட்டை தான் வீழ்த்தியிருந்தார். அதே நேரம் வந்து ஜடேஜாவின் பந்து வீச்சை எதிர்கொண்ட இங்கிலாந்து அணியின் வீரர்கள் அதிரடியாக விளையாடினார்கள் என்பது குறிப்பிடத்தக்க விடயம். இதனால் வந்து ஜடேஜாவுக்கு பதிலாக இடது கை பின்னரான குல்தீப் யாதவ் வந்து அணிக்குள் வர வாய்ப்பு இருக்கிறது. இதே போன்று ஆல்ரவுண்டரான சர்துல் தாக்கூர் நீக்கப்படவும் வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. பயிற்சி ஆட்டத்தில் சதம் அடித்ததால் அவருக்கு வந்து முதல் டெஸ்ட் போட்டியில வந்து வாய்ப்பு வழங்கியிருந்தாங்க. ஆனா அவர் பேட்டிங்ல வந்து கொஞ்சம் கூட சோபிக்காத நிலையில வந்து முதல் இன்னிங்ஸில் பந்து வீச்சில் பெரிய தாக்கத்தையும் அவர் ஏற்படுத்தல. இரண்டாவது இன்னிங்ஸை பார்த்தீங்கன்னா அவர் அதிகமான ரன்கள் விட்டு கொடுத்ததுடன் ஒரு ஓவரில் வந்து 2 விக்கெட் வீழ்த்தியிருந்தார். ஆனால் அந்த 2 விக்கெட் வீழ்த்தினது வந்து இந்தியாவின் வெற்றிக்கு எந்த விதமான பயனையும் அளிக்கல. எனவே வந்து நிதிஷ்குமார் ரெட்டிக்கு வந்து இந்த போட்டியில வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போன்று வந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டியில இடதுகை வேகப்பந்து வீச்சாளரான ஆர்த்திப் சிங்குக்கும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் வந்து பிரசித் கிருஷ்ணாவுக்கு பதிலாக அவர் களமிறங்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதே நேரம் வந்து இரண்டாவது டெஸ்ட் போட்டியில பும்ரா விளையாடுவாரா இல்லையா அப்படிங்கிறது வந்து போட்டி தொடங்குவதற்கு முன்புதான் முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு BCC தெரிவித்திருக்கிறாங்க. அதாவது போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் பும்ரா அன்றைய தினம் விளையாடுறாரா இல்லையா அப்படிங்கிறத வந்து நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு BCCI சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ வந்து இதுவரை வெளியான தகவலின்படி இந்திய அணியின் பிளேயிங் 11 அப்படின்னு பார்த்தலாம். அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் களமிறங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிற இந்திய அணியின் பிளேயிங் 11 அப்படின்னு பார்த்தா ஜெய்ஸ்வால் இருக்காரு, ராகுல் இருப்பாரு, சாய் சுதர்சன், அப்புறம் சுப்மன் கில், அப்புறம் கருண் நாயர், ரிஷப் பண்ட், நிதிஷ்குமார் ரெட்டி, குல்தீப் யாதவ், சிராஜ், ஆர்த்திப் சிங், அப்படி இல்லாட்டி பிரசித் கிருஷ்ணா, ஆகாஷ்தீப், அப்படி இல்லாட்டி பும்ரா, இவங்க தான் இந்த பிளேயிங் 11ல இருப்பாங்க அப்படின்னு இப்போ எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதில் மாற்றங்கள் ஏற்படலாம். ஏன்னா வந்து இந்திய அணி இரண்டாவது போட்டிக்கான இந்திய அணி வந்து இன்னும் முழுமையாக அறிவிக்கப்படலை. அப்படி அறிவிக்கும் போது என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம்.